அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தஹிய்யாத்து. அத்தஹிய்யாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தொய்யிபாத்து. சொல், செயல் மற்றும் பொருள் ரீதியான வணக்கங்கள் அனைத்தும் அல்லாஹுக்கே. அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, உங்கள் மீது சாந்தியும் அல்லாஹ்வின் நல்லருளும் அவனுடைய அளவற்ற நன்மைகளும் பொழியட்டும். அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். எங்கள் மீதும் அல்லாஹ்வின் நல்லடியார்கள் மீதும் சாந்தி நிலவட்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என நான் சாட்சி கூறுகிறேன். வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹ். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கின்றார்கள் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன்.